Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, நேத்து நம்ம ஆளுநர் பேசியிருக்காரு, கேட்டிருப்பீங்க நீங்க. கச்சத்தீவு பிரச்சனையை வந்துட்டு ஒன்றிய அரசும் அப்போது இருந்த ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு மீனவர்கள்லாம் அனுபவிச்சுட்டு வர்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் திமுக அரசு தான் காரணம், திமுக காங்கிரஸ் அரசு தான் காரணம்னு சொல்லி பேசியிருக்காரு. அது குறித்து நீங்க பேசுங்க.
ஆளுநராக இருக்கின்ற ஆர் எஸ் எஸ் ரவி என்ன பாஜக மாநில தலைவரா, பாஜக கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்கிறார்? அரசியல் பேசிட்டு உட்கார்ந்து இருக்கிற உங்களுக்கு என்ன சட்டம் தெரியாதா? நீங்களாம் படிச்சவரா படிச்சவர் இல்லையா? ஒரு நாட்டினுடைய சட்ட திட்டம், அரசியலமைப்பு சட்டத்துல என்ன அதிகாரம், இறையாண்மையை பாதுகாக்கிறது எப்படி, எல்லா வகையிலையும் நம்முடைய நாட்டின் சட்டங்கள் தெளிவாக வெளிப்படையா இருக்கும்போது இந்த ஆர் எஸ் எஸ் ரவி பெரிய மேதாவி மாதிரி மேல்தாவி மாதிரி இந்த கருத்தை வந்து சொல்றாரு. மாநில அரசினுடைய அதிகாரம் என்னன்னு தெரியுமில்ல. ஒரு நாட்டினுள்ளே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை கூட இன்னொரு பகுதியில சேர்க்க மாநில அரசால முடியாது. ஆனா யூனியன் கவர்மெண்ட் நினைச்சதுன்னா அதை செய்து மக்களிடம் போராட்டங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். ஆனா செய்வதற்கான அதிகாரம் யூனியன் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு. நம்ம மாநில அரசு அதை செய்ய முடியாது. இன்னும் கூட ஒன்று சொல்லணும் தெரியுமா? கச்சத்தீவு என்பது இந்தியாவிற்கு உரிமையானது, சொந்தமானது அப்படின்ற கருத்தை ஆதாரபூர்வமாக முதல் முதல் எடுத்து சொன்னவரே முத்தமிழறிஞர் கலைஞர் தான். அதை முதல்ல இந்த ஆர் எஸ் எஸ் ரவிக்கு சொல்லணும். அந்த நேரத்தில் இருந்தவர்கள் கச்சத்தீவை நடுநிலைய நடுவ நிகழ்ச்சி இல்லாமல் விடும் பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் அதற்கு ஆதாரத்தை எடுத்து தந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது அன்றைய யூனியன் கவர்மெண்ட், நீங்க எதை கேட்கணும், உங்களுடைய யூனியன் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு, அரசியல் கட்சிக்கு வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. அரசியல் கட்சியாக கூட இருக்கலாம். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். நாங்க தெரியுமில்ல, ஆனா உறவாக இருந்தாலும் கூட உரிமைக்கு குரல் கொடுப்பவர்கள். அதனால தானே எமர்ஜென்சியில எதிர்த்தோம். எமர்ஜென்சிக்கு முந்தி வந்து கூட்டணியாக கூட ஆட்சிக்கு போனாங்க இந்திரா காங்கிரஸ்ல. ஆனால் எமர்ஜென்சி மிஸ்ஸா வந்தோடனே முதல்ல எதிர்த்த கட்சி திமுக. ஆர் எஸ் எஸ் ரவி போய் படிக்க சொல்லுங்க. அதனால்தான் தலைவர் சொன்ன அந்த வார்த்தை, உறவுக்கு கை கொடுப்போம், ஆனா உரிமைக்கு குரல் கொடுப்போம். இந்த கச்சத்தீவு சம்பந்தமாக அந்த யூனியன் கவர்மெண்ட் அந்த முடிவை எடுக்கிறதுன்னு ஒண்ணு முதலில் கண்டனத்தை, எதிர்ப்பை தந்தது திராவிட முன்னேற்ற கழகம், முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசு. அது மட்டுமல்ல, நாடாளுமன்றத்தில் நம்முடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் கடுமையாக எதிர்த்து முதல் நாளிலே வெளிநடப்பு, இது தேவையில்லாததுன்னு சொல்லி, அதற்கு பிறகு பெரிய போராட்டம், தமிழ்நாட்டிலும் மிகப்பெரிய போராட்டங்கள், சட்டப்பேரவையிலையும் அதை கண்டித்து முழக்கங்கள், தீர்மானங்கள் எல்லாமே. இப்படி நாம் அதை யாரும் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, ஒப்புக்கொள்ளவும் இல்லை. ஆனால் அன்றைக்கு இருந்த யூனியன் கவர்மெண்ட் அதை செய்தது. அவர்கள் அதற்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இலங்கைக்கும் இந்தியாவிற்கு இருக்கிற உறவு பாலமாக அவர்கள் சொல்ல, அது சரியில்லை என்று சொன்ன திமுக மேல பழிய போட்டிய ஒண்ணு வரலாறு படிக்கணும், இல்ல படிச்சவங்களை கேட்கணும், இல்ல சட்டத்தையாவது தெரிஞ்சுக்கணும். ஒரு மாநில அரசினுடைய அதிகாரம் என்னன்னு கூட தெரியாத ஆளு நீ ஒரு மாநிலத்துக்கு ஆளுநரை வந்து உட்கார்ந்து ஆடிக்கிட்டு திரியிற. உன் பிஜேபி என்பது பாசிசம். இப்ப சொல்றோம், இன்னைக்கும் இமயமலையில சீன தேசத்தினுடைய பார்டர்ல, இந்தியாவிற்கும் சைனாவிற்கும் இருக்கிற பார்டர்ல சைனா எவ்வளவு தூரம் உள்ள வந்திருக்கு?
ஆமா ஆமா. ம்.
லாகூர் பகுதியில வரல, பெரிய நகரையே வச்சில்ல, பில்டிங் கட்டி ரோடு போட்டு அவன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
அதை வேடிக்கை பார்க்கறது modi. அங்க ஓடி கத்து ஆர் எஸ் எஸ் ரவி, நீங்கெல்லாம் என்ன அர்த்தம்? இந்தியாவினுடைய இறையாண்மையே பகை நாடு என்று சொல்லப்படுகிற சீனாவுக்கே எடுத்து கொடுத்துட்டு சீனா கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி குஜராத்தியர்களுக்கு நன்மை செய்யறதுக்கு வியாபார நிமித்தமாக உறவு போட்டுக்கிட்டு இந்தியாவின் மண்ணை வந்து இன்னைக்கு அவங்க பயன்படுத்துறாங்களே, அதை வந்து கேட்கறதுக்கு சொல்றதுக்கு யோகிதை இல்லை. கச்சத்தீவு பத்தி பேசுறியா? நாம இப்பயும்
இப்ப கச்சத்தீவு பேச வேண்டிய தே தேவை என்ன வந்ததுங்கம்மா?
கச்சத்தீவு இருக்கிறதுனாலதான் இப்ப மீனவர்களுடைய பாதிப்பு என்பது இப்ப மறுபடியும் சொல்றோம், மீனவர்களுடைய பாதிப்பிற்கு காரணமும் இந்த பாஜக தான், இந்த modi அரசு தான். ஏன்னா அவர்களோடு நல்ல நெருங்கிய நட்புறவுல இருக்காங்க. நட்புறவுல இருக்கில்ல, எல்லா விதத்திலையும் போய் பூந்துக்கிறீல்ல, அங்க வந்து ஒரு எலக்ட்ரிசிட்டி அக்ரிமெண்ட் கான்ட்ராக்ட அதானி கம்பெனிக்கு வாங்கி கொடுக்குறீல்ல, இதையெல்லாம் செய்ய தெரியுது. ஆனா எங்க மீனவர்களை அங்க வந்து நீ தொடக்கூடாது, ஏன் கடல்ல என்ன இருக்கு, இதான் எல்லை அப்படின்றதுக்கு நீயே கூட ஏதாவது ஒரு உன் யூனியன் கவர்மெண்ட் தானே ஒரு கப்பலை கப்பலை நிறுத்தி வைக்கலாம்ல, யார் வேணாம்னா. நீ எதையும் செய்யலன்னா தமிழர்கள் பாதிப்பதை பற்றி நீ கவலைப்படல, எங்க மீனவர்களுடைய கஷ்டத்தை பற்றி நீ கவலைப்படல. உன்னால் முடியும், முடியும் என்றாலும் கூட நீ செய்யல. ஒரு வார்த்தை சொன்னா உடனே இலங்கை அலறி அடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அனுப்பிடுவான், தொடவே மாட்டான். அந்த அளவுக்கு இவர்கள் நெருக்கமும் பவராகவும் இருந்து கொண்டு சொல்றது இல்லை. ஒன்னே ஒண்ணு சொல்லணும், தமிழன்னா அவ்வளவு கேவலமா பாக்குற குஜராத்தி மீனவர்கள் கடல்ல போகும்பொழுது ஒரு நாள் பாகிஸ்தானிய கடற்படை பிடித்தது. பிடிச்சுக்கிட்டு போன உடனே அடுத்த ஒரே நாள்ல இங்க ஆள் ஓடுறான், இங்க ஓடுறான், வந்து அமைச்சர்கள் ஓடுறாங்க, ஆனா மந்திகள் போல தாவி சேர்ந்த மந்திங்கெல்லாம் தாவி பேசி ரெண்டே நாள்ல எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. குஜராத் மீனவர்களை ரெண்டு நாளில் கொண்டு வர தெரிஞ்ச modi அங்கோவுக்கு தமிழ்நாட்டு மீனவர்களை தொடர்ந்து பிடிக்கிறான்.
ம்.
பிடிக்கிறத தடுத்து நிறுத்த கூட வக்கு இல்ல. அதை திசை திருப்பத்துக்கு உன் கவர்னர் ஆர் எஸ் எஸ் ரவியை விட்டு திசை திருப்பி திமுக மேல பழிய போடுறிய, அசிங்கமா இல்ல? அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை பத்தி பேசிட்டு இருக்கிறது தப்பு.
சட்டத்துறை அமைச்சர் கூட அதான் சொல்றாரு. இந்த டிடெர்மினேஷன் ஒன்றிய அரசாங்கம் கொண்டுட்டு வராங்க இல்லைங்களா, மக்கள் மக்கள் தொகை வரையறை கணக்கெடுப்பு, தொகுதி வரையறை கணக்கெடுப்பு, அதை அதை வந்து திசை திருப்புறதுக்காக வேண்டிதான் இதை வச்சு ஆளுநரை விட்டு பேச விடுறாங்கன்னு சொல்லிட்டு சட்டத்துறை அமைச்சர்.
ஆமா. அதாவது மக்கள் மன்றத்துல நம்முடைய இவங்க சட்ட அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க தெளிவாக, தொகுதி வரையறை என்பது நல்லா தெரிஞ்சுங்க. இப்ப அறிவியல் உலகம், இப்ப உலகத்தில் அடுத்த நிமிடம் எல்லாமும் எல்லோருக்கும் என்கின்ற அளவில் செய்திகள் பரவுது. இந்த சூழ்நிலையில் அறிவியல் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகம் விஞ்ஞானம், அறிவியல் இதை மட்டுமே முன்மையாக எடு முதன்மையாக எடுத்து வைத்து இந்த மூட நம்பிக்கை அப்படி வரும் இப்படி வரும், ஆகா ஓஹோ பறக்கலாம் கொடுக்கலாம் அப்படின்ற இந்த கடவுள் கதைகளெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு இருக்கிறது திமுக. இந்த திமுகவினுடைய இன்றைய பார்வையில் நம்முடைய முதலமைச்சர் திராவிட மாடல், நான் சொன்னல திராவிடம் தமிழ் மாடல் இங்கிலீஷ், இருமொழி கொள்கை அரசு தான் திராவிட மாடல் அரசு. இந்த திராவிட மாடல் அரசினுடைய முதல்வர் மிக தெளிவாக இந்தியாவிற்கே வழிகாட்டுறாரு. அவர் எடுத்து வைக்கிற ஒரு ஒரு வாதமும் இந்தியா முழுக்கும் எழுந்து நிற்குது. அந்த காலம் மாதிரி இவனுங்க சூழ்ச்சி செஞ்சு மறைச்சிட முடியாது. எங்க மொழி என்னாச்சுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அங்க இருக்கிற மக்களே. எங்களை ஏன் படிக்க வைக்காம இப்படி நாசப்படுத்திட்டேன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஒரு மொழியை மட்டும் எங்களுக்கு கத்துக் கொடுத்துட்டு மும்மொழி திட்டம் ஏன்டா பொய் பேசுறீங்கன்னு அங்கிருந்து குரல் வருகிறது. ஆக ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை இந்தியாவில் நம்முடைய திராவிட மாடல் தலைவர் முதல்வர் அவர்கள் கொண்டு வர்றது அவனுங்களுக்கு தாங்க முடியல. அதனால இதை கொண்டாந்து நம்ம தலையில போடலாம்னு பார்க்கலாம்.
ம் சரிங்க. இன்னைக்கு எடப்பாடி palanisamy பேசியிருக்காரு. நீங்க நீட்டுல வந்துட்டு அந்த ரகசியம் சொல்றோம், எங்ககிட்ட ஒரு ரகசியம் இருக்குது ரத்து பண்றதுக்குன்னு சொன்னீங்கல்ல, உடனே உடனே அந்த ரகசியத்தை சொல்லணும், இல்லைன்னா நாங்க பொய் சொல்லி வாக்கு கேட்டோன்றத ஒத்துக்கணும், ரெண்டுல எதையாவது ஒண்ணு செஞ்சாகணும்னு சொல்லி பேசுறாரு. அது குறித்து சொல்லுங்க.
அதாவது அரசியல் ரீதியான பார்வையிலும் பார்க்கலாம், அரசு ரீதியான பார்வையிலும் பார்க்கலாம். நம்மை நீட் என்பதை கடுமையாக எதிர்ப்பது திராவிட முன்னேற்ற கழகம்.
நீட்டின் மூலமாக பாதிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்காக உடனடியாக ஓடி போய் அவர்களுக்கு துணை நிற்பதும் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி தான். இவங்கெல்லாம் சும்மா இந்த அரசியல் பேச்சுக்கும் விளம்பரத்துக்காக அறிக்கை கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுவானுங்க. இவர்களுடைய பேச்சு இவங்க கதெல்லாம் தெரியும். அந்த நீட் என்பதை எப்படி உடைக்க வேண்டும், எப்படி தூக்க வேண்டும் என்கின்ற ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார்னா அதன் உள்ளே இருக்கிற விபரத்தை நாம புரிஞ்சுக்கணும். ஒரு நேரத்தில் ஒரு கருத்து, அந்த கருத்தின் அடிப்படையில யூனியன் கவர்மெண்ட்ல அதற்கான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் தேர்தல் முடிந்து உடனடியாக அந்த நிலை மாறிடுச்சு. மாறிட்ட பிறகு அந்த ரகசியம் என்பது இப்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. நீங்க நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் குடும்ப பிரச்சனை கிடையாது, இது வந்து இந்த வழக்கு பிரச்சனை கிடையாது, ஊர் பிரச்சனை கிடையாது, நாட்டினுடைய பிரச்சனை. ஒரு நாட்டினுடைய நடவடிக்கையாக எடுக்கப்பட்ட அந்த நீட் என்பதை எங்க தொட்டு எங்க இழுக்கணும்னு முடிவு பண்ணும்போது இவர் யாரை சொல்லி எதற்காக இந்த ரகசியம் என்று சொன்னார்களோ அவர்களே மாறிவிட்டார். அந்த நபர்களே மாறி வந்துட்ட பிறகு அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை என்பதனால்தான் சொல்லலையே தவிர நீட்டை வந்து
புரியலைங்கண்ணா, என்ன சொல்ல வரீங்கண்ணா? அண்ணா அதான் அந்த ரகசியத்தை பத்தி பேசிட்டு இருந்தீங்க, அதை கொஞ்சம் தெளிவா சொல்ல சொல்லி, என்ன யாரு சொல்றீங்க என்னன்னு எனக்கு புரியல, அதான் தெளிவா சொல்ல சொல்லி கேட்டேன்.
ரகசியம் என்றதற்கு பிறகு அதை சொல்ல வேண்டும் என்ற அவசியம் என்ன இருக்கு? ஏன்னா ஒண்ணு வந்து முடியணுன்றதுக்காக அதை முன்கூட்டியே நாங்க சொன்னோம்னா அதை கெடுக்கிறதுக்கு நீங்க பாத்தீங்க. எடப்பாடி அனுப்பலாம், திமுக வந்து அதை ஒழுங்கா அதை வந்து செஞ்சிருவாங்க போல இருக்கு அப்படின்னு ஏதாவது கேட்டு எப்படியாவது வாங்கி அந்த செய்தியை அந்த நிகழ்வை தடுக்கிறதுக்கு கெடுக்கிறதுக்கு வேலை பார்த்தாங்க. அதனாலதான் அதை வெளியில சொல்லலை, சொல்லாம ரகசியம் என்ற சொன்னப்பட்ட வார்த்தை. ஆனாலும் கூட அந்த நிலையில் அப்ப சொல்லப்பட்ட அந்த சம்பவம், அந்த ரகசியம் என்பது பிறகு இல்லாமலே போயிடுச்சு. அதனால அதை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அதை என்னமோ ஒரு பெரிய அரசியலாக எடுத்து வச்சுக்கிட்டு எடப்பாடி இப்படி சொல்லிட்டீங்க அப்படி சொல்லிட்டீங்கன்றாரு. நீட்டு தேர்வை நீ ஆதரிக்கிறியா எதிர்க்கிறியா அதை சொல்லு முதல்ல. அதை வந்து ஜனங்கிட்ட வெளி வெளிப்படுத்து பார்ப்போம். நாங்க இப்பொழுது எதிர்க்கிறோம், இப்பொழுதும் சொல்றோம் நம்முடைய ஆட்சி
அவர் இன்னைக்கு கூட எதிர்த்திருக்கிறாரு, இனிமே பிள்ளைங்க இனிமே ஒரு மரணம் கூட வரக்கூடாது, வராத அளவுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அது வந்து சொல்லிட்டு போயிடலாம். அவர்களுடைய நடவடிக்கை என்பது ஒரு போற போராட்டம் வைங்க. நீட்டை எதிர்த்து யார் ஒன்ன வைக்க வேணான்னுது? ஏன் நீ எதிர்கட்சியா இருக்கிறீல்ல? இப்ப நாங்க வந்து எதிர்த்து இருக்கிறோம்ல, சட்டப்பேரவையில எதிர்க்கிறோம்ல, நாடாளுமன்ற மாநிலங்கள நீ என்ன பண்ண? ஒரு எதிர்ப்பு இல்லை. சும்மா இங்க பிரஸ்ல ஏதாவது சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறது, போயிட்டு நாளைக்கு வந்து பேசுறது. இந்த கதையெல்லாம் வேணாம். நம்ம வந்து ஆட்சி வறுமையானால் மேலே இருக்கக்கூடிய இந்த பாசிஸ்டுகள், இந்த காவிகள், இன்னும் நம்முடைய துணை முதல்வர் இளைஞரணி செயலாளர் தம்பி உதயாவினுடைய பாணியில சொல்லணும்னா கோட்சேவினுடைய பேரன்களின் ஆட்சி இறங்கினாதான் இதற்கான வேலைகளை செய்ய முடியும் என்பதுதான் அதனுடைய நிலைப்பாடு.
சரிங்கண்ணா, நல்லதுங்கண்ணா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.